அவர் உடல் கிழிக்கப்பட்டது, இரத்தம் சிந்தினார்.
Ellam unakaga.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
நம்முடைய துன்பங்கள் மீட்பின் கருவிகள் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் இந்த உடலில் நாம் துன்பங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம், அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். தினமும் துன்பங்கள் இரவு பகல் போல மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. காலையில் இன்பம் என்றால் மாலையில் துன்பம் என்று நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் இந்த துன்பங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு இருக்கிறது. Jesus இந்த துன்பங்களினால்தான் மனிதனுக்கு மீட்பை கொண்டு வந்தார். Jesus தன்னுடைய வாழ்விலே தன்னுடைய உடலில் பல துன்பங்களை அனுபவித்தார். குறிப்பாக அவருடைய பாடுகள், அவர் அடிக்கப்பட்டார், உதைக்கப்பட்டார், அவர் உடல் கிழிக்கப்பட்டது, இரத்தம் சிந்தினார், சிலுவையிலே ஆணிகளால் அறையப்பட்டார், முள்முடியால் குத்தப்பட்டார், கடைசியாக இறந்தார். ஆனால் அவர் உடலிலே அனுபவித்த இந்த துன்பங்கள் தான் நமக்கு மீட்பை கொடுத்தது. அவருடைய காயங்களால் நாம் குணமடைந்தோம். எசாயா இறைவாக்கு புத்தகம் 53வது அதிகாரம் 5வது இறைவார்த்தை, அவர் தம் காயங்களினால் நாம் குணமடைந்தோம் என்று சொல்கிறது. அதேதான் பேதுரு தன்னுடைய கடிதத்தில், முதல் கடிதத்திலே 2வது அதிகாரம் 24வது இறைவார்த்தையில் சொல்கிறார், அவர் தம் காயங்களினால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லுகின்றார். எனவே துன்பத்திற்கென்று ஒரு மதிப்பு இருக்கிறது, ரிடெம்டிவ் வேல்யூ என்று சொல்கிறோமே, அது இருக்கிறது. நம்முடைய உடல்ல நம்ம எந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு இன்பம் காத்திருக்கிறது. எந்த அளவுக்கு இந்த உடலுக்கு நாம் சொகுச, வசதியை, இன்பத்தை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு துன்பங்களும் கண்டிப்பாக வரும். இதான் இயற்கையான நியதி. இந்த நியதியிலே துன்பத்தை நாம் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக அணுகிறோம் என்பதில் தான் இருக்கிறது. துன்பத்தை நாம் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு உண்மையிலேயே மீட்பின் கருவியாக மாற்ற முடியும். அதுக்கு மீட்பளிக்கிற வல்லமை இருக்கிறது. தூய பவுலடியார் கொலோசியருக்கு எழுதிய கடிதத்தில் 1ஆம் அதிகாரம் 24வது இறைவார்த்தையில சொல்கிறார், Jesus பட வேண்டிய வேதனையில் ஏதேனும் குறை இருந்தால் அதை என் உடலில் நான் ஏற்று நான் அதை நிறைவு செய்கிறேன். அப்படின்னா என்ன சொல்றாரு அவரு? என்னுடைய துன்பத்திலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்றாரு. எனவே நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிற துன்பங்களுக்கு மீட்பின் வல்லமை இருக்கிறது. இந்த தவ காலத்துல நம்முடைய துன்பங்களை பற்றி அதிகமாக சிந்திப்போம். நம்முடைய துன்பத்தை பாசிட்டிவா நாம் அணுகினால் அதற்கு மீட்பின் வல்லமை இருக்கிறது.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம், ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.